அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய அமல்களை அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய வளமையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமியர்களிடத்தில் அதிகம் குறைந்த ஒரு நிலைமை என்னவென்றால் அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடியதை நிறுத்திவிட்டோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு ஒரு உதாரணத்தை, அழகான ஒரு படிப்பினைக்குரிய ஒரு விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹதீஸுகளில் நமக்கு அறிவித்திருக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதருடைய தோழர் அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, முஸ்லிமிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உவமையை, ஒரு உதாரணத்தை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். எதற்கு? யார் அல்லாஹுடைய திக்ரோடு இருப்பார்களோ, அல்லாஹுடைய திக்ரு செய்யக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைத்திருக்குமோ அவருக்கும், யார் அல்லாஹுடைய திக்ரு செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லையோ அவருக்கு அந்த வழக்கமே இல்லாமல் இருக்குமோ அவருக்கும் அல்லாஹுடைய தூதர் உதாரணம் சொல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மஸலுல்லதி யதுக்குரு ரப்பஹு வல்லதி லா யதுக்குரு ரப்பஹு. அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய வளமை யாருக்கு இருக்குமோ அவருக்கும், யார் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய வளமை இல்லாமல் இருக்கிறாரோ அவருக்கும் உதாரணம் எப்படி தெரியுமா? மஸலுல் ஹய்யி வல் மையித். இரண்டே வார்த்தையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடித்தார்கள், உயிருள்ளவரையும் உயிரற்றவரையும் போன்று. அப்படி என்றால் யார் அல்லாஹுவை திக்ரு செய்வார்களோ, அல்லாஹுவை துதிக்கக்கூடிய வளமை யாரிடத்தில் இருக்குமோ, யாரிடத்தில் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை, அந்த ஒரு நல்ல காரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றானோ அவர் ஹை, உயிருள்ளவரை போன்று. யாருக்கு யாரிடத்தில் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய வளமை இல்லை, அந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்கவில்லை என்றால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒஹுவ மையத், அவர் உயிர் இருந்தும் உயிர் இல்லாத மையத்தை போன்றவர், இறந்தவரை போன்றவர். அல்லாஹுடைய திக்ர் இருந்தால் தான் அவர் உண்மையான முஃமின். அதை தான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு முஃமின் அவன் அல்லாஹுடைய திக்ர் இல்லாமல் இருப்பானாயானால் அந்த முஃமின் இறந்ததற்கு சமம். இது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக நமக்கு எச்சரிக்கையாக செய்த முதல் ஹதீஸ் ரிவாயத்தை பார்க்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹுடைய திக்ரோடு இருப்பவர் தான் உண்மையாக உயிரோடு இருக்கக்கூடிய உண்மையான முஃமின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்ம அவர்களுக்கு கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உதாரணத்திற்கு ஒரு நீண்ட ஒரு விஷயம், ஒரு ஹதீஸை அல்லாஹுடைய தூதர் அறிவிக்கின்றார்கள். அபூ தர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நம்மவருக்கு அதை அறிவித்து காட்டுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக சொன்னார்கள், கால மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை கொண்டு வருவார், ஒரே ஒரு நன்மையான காரியத்தை, ஒரு நல்ல காரியத்தை செய்வாரோ அவருக்கு அது போன்ற பத்து நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அசீத், அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ இன்னும் அந்த பத்தை விட அதிகப்படுத்தியும் கொடுப்பான். ஒமன் ஜாஅ பில் செய்யஅதி, யார் ஒரு பாவமான காரியத்தை, பாவமான விஷயத்தை செய்து விடுவாரோ அவருக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஃபல் ஜஸாஉ செய்யஅதி மிஸ்லாஹா, அதாவது அவருடைய பாவத்தின் அளவுக்கு மட்டும்தான் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படும். அவ் அல்லது அக்ஃபர, அதாவது அல்லாஹ் நாடினா அவரை மன்னித்து விடுவான். ஒரு நன்மையான காரியத்தை செய்தால் அந்த ஒரு காரியத்திற்கு அது போன்ற பத்து நன்மைகளை கொடுப்பான். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் அந்த பத்தை விட இன்னும் அதிகப்படுத்தியும் கொடுப்பான். யார் ஒரு பாவமான காரியத்தை செய்து விடுகின்றார், அந்த பாவமான காரியத்துக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? அந்த பாவத்தின் அளவுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இன்னும் அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவருக்கும் அந்த பாவத்தை மன்னித்து அல்லாஹ் தண்டனை இல்லாமல் ஈடேற்றம் பெறவிருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை சொன்னார்கள். வமன் தகர்ரப மின்னி ஷிப்ரன், அல்லாஹ் சொல்லக்கூடியதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யார் என்னுடைய அடியார்களில் என்னின் பக்கம் ஒரு ஜான் நெருங்கி வருவார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், தகர்ரபத்து மின்ஹு திராஅன், அவரின் பக்கம் நான் ஒரு முழம் அளவுக்கு நெருங்கி வருவேன். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக மன் தகர்ரப மின்னி திராஅன், யார் என்னின் பக்கம் ஒரு முழத்தின் அளவுக்கு நெருங்கி வருவார்களோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தகர்ரபத்து மின்ஹு பாஅன், அல்லாஹ் இரண்டு முழம் அளவுக்கு, ஒரு கையின் நீளம் அளவுக்கு அல்லாஹ் நமது நெருங்கி அந்த மனிதனிடத்தில் வருவான். ஒமன் அதானி, யார் என்னிடத்தில் எம்ஷி நடந்த நிலையில வருவார். அவருடைய அமல்கள் எல்லாம் ஒரு மனிதன் நடக்கக்கூடிய நிலைமையில் எந்த அளவுக்கு ஒரு மனிதன் நடந்தால் ஒரு ஆளை போய் அடைந்து கொள்வானோ அந்த அளவுக்கு இருக்குமே. ஏன்னா அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? சுபஹான் அல்லாஹ் அத்தைத்துஹு ஹர்வலத்தன், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான், நான் அந்த அடியாரின் பக்கம் ஓடி வருவேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அடியார்களுக்கு என்ன சொல்ல வருகின்றான்? நீங்கள் என்னின் பக்கம் ஒரு அமலை கொண்டு முந்தினால், ஒரே ஒரு நன்மையான காரியத்தை கொண்டு வந்து என் பக்கம் நீங்கள் நெருங்கினால் உங்களை இன்னும் அதிகமாக நான் உங்களின் பக்கம் நெருங்கி வருவேன். நீங்கள் முயற்சி செய்து என் பக்கம் நெருங்க நெருங்கி வாருங்கள், அதை விட அதிகமாக நெருக்கத்தோடு நான் உங்களின் பக்கம் வருவேன். இதுதான் அந்த ஹதீஸினுடைய மொத்தமான சுருக்கம்.
அடுத்தது அல்லாஹுடைய தூதர் அதே ஹதீஸில் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக வமன் லகியனி பி கர்பில் அர்தி ஹதீஅத்தின், பூமி முழுக்க நிறைந்த அளவுக்கு ஒரு மனிதன் பாவத்தோடு என்னை வந்து சந்தித்தார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தை கண்ணியத்திற்குரியவர்களே சற்று காதைகள்லாம் திறந்து கேளுங்கள். ரமலானுடைய மாதத்தில் பாவங்களை ஏற்கனவே பல வருட மாதங்களாக பாவங்கள் செய்து கொண்டிருந்த நாம், நமக்கு அல்லாஹுடைய தூதர் ஒரு சுப செய்தியை கூறுகின்றார்கள். அல்லாஹ் கூறியதாக, யார் என்னை முழு பூமி முழுவதும் உலகம் முழுவதும் அவன் பாவம் நிறைந்த நிலையில் என்னை சந்திக்கின்றான், எந்த நிலையில் எனக்கு ஷிர்கு இணை வைக்காத நிலையில் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம அவர்களுக்கு கூறி காட்டுகின்றார்கள். ஒரு அடியான் அல்லாஹுவிற்கு இணை வைக்காத நிலையில், ஆனால் அவனுடைய பாவம் எல்லாம் பூமி நிறைய நிரம்பி இருக்கின்றது. அப்படி ஒரு மனிதன் அல்லாஹுவை சந்தித்தால் அல்லாஹ் சொல்லுகின்றான், லகீதுஹு பிமிஸ்லிஹா மக்ஃபிரத்தன், ரவாஹு முஸ்லிம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக அதே அளவுக்கு பூமி நிறைய மக்ஃபிரத் என்ற பாவ மன்னிப்போடு நான் அந்த அடியானை சந்திப்பேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறி காட்டுவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கூறியவர்களே, எல்லா பாவங்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌபா என்ற அல்லாஹ் ஒரு நிலைமை ஏற்படுத்தியிருக்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவை அதிகமாக நினைக்கக்கூடிய நிலைமைகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை அபு ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹுடைய தூதருடைய தோழர் அபு ஹுரைரா அறிவிக்கின்றார். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. யார் அல்லாஹுவை திக்ரு செய்வார்களோ தனியாகவோ கூட்டாகவோ, அந்த நிலைமையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மலக்குமார்களை ஏற்படுத்தியிருக்கின்றார். இந்த மலக்குமார்களுடைய நிலைமையை உலகத்தில் நாலாபுரத்திலும் திரிந்து கொண்டே இருப்பார்கள். அந்த மலக்குமார்கள் எதற்கு திரி திரிவார்கள்? எங்கே அல்லாஹுவை பற்றி நினைவு கூறுவார்களோ, அல்லாஹுவை பற்றி நினைத்து பார்ப்பார்களோ, அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தியவர்களாக கூட்டம் கூட்டமாக இருப்பார்களோ, அந்த கூட்டத்தை தேடி திரிவார்கள் அந்த மலக்குமார்கள். எங்கெல்லாம் யார் எந்த கூ எந்த மலக்குமார்கள் அப்படிப்பட்ட கூட்டத்தை உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் பெற்றுக்கொண்டார், இப்போ மற்ற மலக்குமார்களை எல்லாம் கூவி அழைப்பார்கள், வாருங்கள், நீங்கள் தேடிக்கொண்டிருந்த அந்த கூட்டத்தார்கள் இங்கே இருக்கின்றார்கள். இப்போ அத்தனை மலக்குமார்களும் அந்த இடத்திற்கு, அந்த பூமியில் எங்கே அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய தூதரை பற்றியும் நினைவு கூறி கொண்டிருந்தார்களோ, நினைத்து கொண்டிருந்தார்களோ, தஸ்பீ செய்து கொண்டிருந்தார்களோ, அந்த இடத்திற்கு அந்த மலக்குமார்கள் எல்லாம் வந்து கூடி ஒன்றன் பின் ஒன்றாக ஏறி அமர்ந்து கொள்வார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த இதுவரை என்ன இல சமா இத்துன்யா, நம்முடைய பூமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வானம் வரை அவர்கள் அப்படி அடுக்கடுக்காக ஒன்றன் பின் ஒன்றாக ஏறி உட்கார்ந்து கொள்வார்கள். உட்கார்ந்ததற்கு பின்னால் அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மஜ்லிஸ் எல்லாம் இந்த கூட்டம் எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் அந்த மலக்குமார்கள் அவரிடத்தில் போகின்றார்கள். போனதற்கு பின்னால் ஃபகால ஃபஸஅலஹும் ரப்புஹும் வஹுவ அஅலம், அல்லாஹ் அத்தனையும் அறிந்தவன். உலகத்தில் அத்தனையும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் அல்லாஹ்வுடைய பார்வையை விட்டும் உலகத்தில் எதுவுமே நடப்பதில்லை. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் தெரிந்த ரப்புல் ஆலமீன் அந்த மலக்குமார்களிடத்தில் கேட்கின்றான், எங்கிருந்து வருகின்றீர்கள்? அப்போ அந்த மலக்குமார்கள் சொன்னார்கள், கால யகூலு யுஸப்பிஹூனக யுகப்பிரூனக வயுஹம்மிதூனக வயுமஜ்ஜிதூனக, சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். யா அல்லாஹ், பூமியிலே சில இடங்களில் சில மனிதர்கள் உன்னுடைய அடியார்கள் உன்னை புகழ்ந்து கொண்டிருந்தார்கள், உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருந்தார்கள், உனக்கு நன்றி செலுத்தி கொடுத்து கொண்டிருந்தார்கள், எல்லாம் அவர்களிடத்திலிருந்து வருகின்றோம். சுப்ஹானல்லாஹ், மலக்குமார்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ரப்பு கேட்கின்ற அந்த மலக்கு மலக்குமார்களிடத்தில் ஃபயகூலு ஹல் ரஅவ்னி, அவர்கள் என்னை பார்த்திருக்கின்றார்களா? யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மலக்குமார்களிடத்தில் கேட்கிறான், அந்த மனிதர்கள் யார் என்னை தஸ்பீஹ் என்னை புகழ்ந்து கொண்டிருந்தார்களோ, என்னை தூய்மைப்படுத்தி கொண்டு கொண்டிருந்தார்களோ, யார் என்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருந்தார்களோ அவர்கள் என்னை பார்த்திருக்கின்றார்களா என்று மலக்குமார்களிடத்தில் அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கின்றான். அப்பொழுது அந்த மலக்குமார்கள் சொன்னார்கள், ஃபயகூலூன், அவர்கள் சொல்வார்கள், லா வல்லாஹி மா ரஅவுக யா அல்லாஹ், யா ரப்புல் ஆலமீன், உன் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர்கள் என்னை பார்த்ததில்லை. அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மலக்குமார்களிடத்தில் கேட்கிறான், அவர்கள் என்னை பார்த்திருந்தால் அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? என்னை அந்த அடியார்கள் என்னை பார்த்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அப்போ மலக்குமார்கள் பதில் சொல்லுகின்றார்கள் அவருக்கு, யா ரப்புல் ஆலமீன், அவர்கள் மட்டும் உன்னை கண்டிருந்தால் இந்த இப்பொழுது எப்படி உன்னை தஸ்பீ செய்கின்றார்களோ அதை விட இன்னும் அதிகமாக தஸ்பீ செய்வார்கள். உன்னை இப்ப புகழ்வதை விட இன்னும் அதிகமாக புகழ்வார்கள். உன்னை இப்ப பரிசுத்தப்படுத்துவதை விட இன்னும் அதிகமாக பதி பரிசுத்தப்படுத்துவார்கள் என்று அல்லாஹ் அந்த மலக்குமார்கள் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் கேட்கின்றான், அவர்கள் எதை கேட்கின்றார்கள் இடத்தில் எதை வேண்டிய நிலையில் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள்? மலக்குமார்கள் சொல்லுவார்கள் அல்லாஹ்விடத்தில், யா ரப்புல் ஆலமீன், அவர்கள் சொர்க்கத்தை வேண்டிய நிலையில் அந்த குழுவில் அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்தார்கள். அல்லாஹ் மீண்டும் கேட்கின்றான் மலக்குமார்களிடத்தில், அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருக்கின்றார்களா? பல மலக்குமார்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், உன் மீது சத்தியமாக வல்லாஹி மா ரஅய்து, அவர்கள் அதை பார்த்தது கிடையாது. அல்லாஹ் திரும்ப கேட்கிறான், ஒருவேளை அவர்கள் சொர்க்கத்தை கண்டிருந்தால் அவர்கள் நிலைமை எவ்வாறு இருந்திருக்கும்? அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் சொல்லுகின்றார்கள், யா அல்லாஹ், ஒருவேளை அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருந்தால் இன்னும் அந்த சொர்க்கத்தை தேடுவதில் அதிக அதிகமாக முயற்சி செய்திருப்பார்கள், அந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்வதில் அதிகமான இபாதத்துகளில் ஈடுபடுவார்கள், அதை அடைவதில் அடைந்து கொள்வதில் அதிகமான முயற்சிகளை செய்வார்கள் என்று அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் பதில் சொல்லுகின்றார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் கேட்கின்றான், எதை விட்டும் அவர்கள் பயப்படுகின்றார்கள், எதை விட்டும் அவர்கள் பாதுகாப்பு கேட்கின்றார்கள் என்று மலக்குமார்களிடத்தில் கேட்கும்போது இப்போ மலக்குமார்கள் பதில் சொல்லுகின்றார்கள், யா அல்லாஹ், அவர்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றார்கள், நரகத்தை பயந்த நிலையில் அந்த இடத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹ் கேட்கின்றான், அவர்கள் நரகத்தை பார்த்திருக்கின்றார்களா? அல்லாஹுடைய தூதர் அந்த மலக்குமார்கள் சொல்லுகின்றார்கள், யா ரப்புல் ஆலமீன், வல்லாஹி, உன் மீது சத்தியமாக அவர்கள் நரகத்தையும் கண்டது கிடையாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குமார்களிடத்தில் கேட்கிறான், ஒருவேளை அவர்கள் நரகத்தை கண்டிருந்தால் அவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருந்திருக்கும்? இப்ப மலக்குமார்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், அவர்கள் இப்ப எப்படி பயப்படுகின்றார்களோ நரகத்தை விட்டும் இதை விட இன்னும் அதிகமாக பயப்படுவார்கள். நரகத்தை விட்டும் இந்த இப்ப எந்த அளவுக்கு ஒதுங்கி நடக்கின்றார்களோ அதை விட இன்னும் அதிகமாக நரகத்திற்குரிய காரியங்களை விட்டும் ஒதுங்கி நடப்பார்கள், இன்னும் அதை விட்டும் உன்னிடத்தில் அதிகமாக பாதுகாவல் தேடுவார்கள் என்று சொன்னதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை பார்த்து சொன்னான், நீங்கள் சாட்சியாக இருங்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள், மலக்குமார்களை பார்த்து சொல்லுவான் அல்லாஹ், நீங்கள் சாட்சியாக இருங்கள், அவர்களுடைய அத்தனை நபர்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன். அல்லாஹு அக்பர் கபீரா. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கும் மலக்குமார்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த சம்பாஷணை, அந்த உரையாடலை அல்லாஹுடைய தூதர் முழுமையாக பதிவு செய்கின்றார்கள். அப்போ இதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களிடத்தில் சொன்னதற்கு பின்னாடி கண்ணியத்திற்குரியவர்கள் ஒரு மலக்கு, அந்த மலக்குகளிலிருந்து ஒரு மலக்கு அல்லாஹ்விடத்தில் சொல்றார், யா ரப்புல் ஆலமீன், அதில் ஒரே ஒரு மனிதர் இருந்தார். அந்த கூட்டத்தில் அல்லாஹ்வை நினைத்து கொண்டிருந்த, உன்னை பற்றி பேசிக் கொண்டிருந்த அந்த கூட்டத்தார்களில் ஒரே ஒரு மலக்கு, ஒரே ஒரு மனிதர், அவர் உன்னை திக்ர் செய்வதற்கெல்லாம் அந்த இடத்துக்கு வரவில்லை, உன்னை துதிப்பதற்கெல்லாம் அவர் அந்த இடத்துக்கு வரவில்லை, அந்த நோக்கமே இல்லை அவருக்கு. உலகத்துடைய வேற ஏதோ ஒரு தேவைக்காக அந்த இடத்தில் வந்திருந்தார். எல்லாம் அவருடைய நிலைமை என்ன? நீ மற்றவர்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டதாக வாக்குறுதி கொடுக்கின்ற யார் யார் அல்லாஹுவை நினைத்தவர்களாக, தஸ்பீ செய்தவர்களாக, தஹ்மீது புகழ்ந்தவர்களாக, தக்லீத் அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்தியவர்களாக யார் இருந்தார்களோ அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டதாக வாக்களிக்கின்றார் யா ரப்புல் ஆலமீன். இந்த மனிதர் அதற்காக வரவில்லை, நோக்கம் அவருக்கு வேற. இப்போ இவருடைய நிலைமை இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற அந்த மலக்குக்கு, அந்த மஜ்லிஸ் எவ்வளோ பரக்கத்தான மஜ்லிஸ் தெரியுமா? அந்த கூட்டத்தார்கள் எவ்வளவு பரக்கத்தான கூட்டத்தார்கள், என்னிடத்தில் எந்த அளவுக்கு கண்ணியமான கூட்டத்தார்கள் தெரியுமா? அவர்கள் கோடு உட்கார்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் கூட என்னுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமானவர்கள் கிடையாது. அந்த மனிதருடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்கள், எவ்வளவு பெரிய பாக்கியமான நிலைமை. அல்லாஹுவை பற்றி எங்கெல்லாம் பேசப்படுகின்றதோ அந்த மஜ்லிஸெல்லாம் உட்காரக்கூடிய பாக்கியத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். அதெல்லாம் பெரிய பாக்கியம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வருகின்றார், அப்துல்லாஹ் இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹ்வுடைய தோழருடைய, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் அப்துல்லாஹ் இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வருகின்றார். வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் அதிகமாயிருச்சு, நிறைய சட்டங்கள் இருக்கின்றது யா ரசூலுல்லாஹ், நிறைய ஃபர்லான விஷயங்கள் நஃபிலான வணக்கங்கள் எல்லாம் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது, அல்லாஹ் கடமையாக்கி கொண்டே இருக்கின்றான். இந்த நஃபிலான காரியங்களை எல்லாம் எங்களால் அதிகமாக செய்ய முடியவில்லை. நாங்கள் தொடர்புடையாக வளமையாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமலை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று அந்த மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரே வார்த்தையில் சொன்னார்கள், லா யஸாலு லிசானி ரோத்துபத்தன் மின் திக்ரில்லாஹ், ரவாஹு திர்மீதி வ இப்னு மாஜா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உனக்கு உலகத்தில் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் அதிகமாகி அதனுடைய நஃபிலான வணக்கங்களை மேல்மிச்சமான வணக்கங்களை எல்லாம் செய்ய முடியாது நீ நினைத்தால் உன்னுடைய நாவை அல்லாஹ்வுடைய திக்ரில் எந்நேரமும் திளைத்தவனாக வைத்துக்கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொல்லி முடித்தார்கள். இந்த ஹதீஸை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை திர்மிதி ரஹ்மஹுல்லாஹ் தஆலா அவர்களும் இப்னு மாஜா ரஹ்மஹுல்லாஹ் தஆலா அன்ஹு அவர்களும் தன்னுடைய ஹதீஸ் கிதாபுகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் எத்தனையோ பல ஹதீஸுகள் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய நபர்களை பற்றி சிறப்பான விஷயங்களை எல்லாம் சொல்லி இருக்கின்றது. கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? யார் அல்லாஹ் பிரியப்படுகின்றானோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ் தன்னை துதிக்கக்கூடிய தன்னை புகழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய காலகட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் ஃபஜருடைய நேரத்திலையும் இன்ஷா அல்லாஹ் சஹருடைய நேரத்திலையும் இஃப்தாருடைய நேரத்திலையும் துஆக்கள் கேட்பதோடு சேர்த்து அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வோம். அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதற்கு பல வார்த்தைகள் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இது எல்லா வார்த்தைகளும் இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் சுருக்கமாக நமக்கு ஒரு வார்த்தைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். அஃதலுல் கலாமி அர்பஅம், நான்கு வார்த்தைகள் ஆக சாலச் சிறந்தது. நாலு வார்த்தைகள் அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகள்ல நாலு வார்த்தைகள். ஒன்று சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நான்கு வார்த்தைகள் எல்லா தஸ்பீஹ்களை விட ஆழச் சிறந்தது. குறைந்தது கண்ணியத்திற்குரியவர்களை இதை ஓதக்கூடிய வளமையாக ஏற்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு கற்றுத்தந்ததை போன்று அல்லாஹுடைய திக்ரோடு இருக்கக்கூடிய, அல்லாஹுடைய திக்ரோடு வாழ்க்கையை கழிக்கக்கூடிய நற்பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்ப்பானாக. நாளைக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்தில் செல்லக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நம்மளை ஆக்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.